தமிழர் குடும்ப மகிழ்ச்சியின் நாள், உழவர் களிப்புடன் புன்னகையிடும் நாள், இயற்கை இனிப்புடன் நம்மை வரவேற்கும் நாள். தமிழர் வீட்டில் ஆசீர்வாதங்கள் பொங்கும் நாள் தான் பொங்கல். அடுப்பில் பால் பொங்கி வழியும் அந்த தருணம், பொங்கலோ பொங்கல் என குரலிடும் உற்சாகம் மால, இவை அனைத்தும் புதிய ஆண்டு வளம் பொங்கட்டும் என்ற நம்பிக்கையின் வெளிப்பாடு. பொங்கல் என்பது உணவு மட்டும் அல்ல, அது நன்றி செலுத்தும் திருநாள். விவசாயம் தரும் பயிருக்கும் மழைக்கும் சூரியனுக்கும் மண்ணுக்கும் நன்றி. இயற்கை நமக்கு கொடுக்கிறது, மனிதன் அதன் பயனை மட்டுமே அனுபவிக்கிறான். அதனால் பொங்கல் உழைப்பை மதிக்கும் தமிழனின் கலாசாரம். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் போது வீட்டின் உள்ளும் மனத்தின் உள்ளும் மகிழ்ச்சி பொங்கட்டும். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.